யோகா தினத்தை முன்னிட்டு nagapattinam சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சூரிய நமஸ்கார், உட்கட்டாசனம், விர்ஷாசனம், சலபாசனம் உள்ளிட்ட யோக கலைகளை செய்து அசத்தினர். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற யோகா தின கொண்டாட்டத்தில் ஆசிரியர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் மூச்சு பயிற்சி உள்ளிட்ட யோகா கலைகளையும் அவர்கள் செய்து காண்பித்தனர். இந்நிகழ்வில் கல்லூரி இயக்குநர் சங்கர், இயற்கை மருத்துவக் கல்லூரி முதல்வர் இந்திரகுமாரி, கல்லூரி நிர்வாக அலுவலர் குமார் மற்றும் கல்லூரி துறை சார்ந்த முதல்வர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், அனைத்து சேவை சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஆக்சுவலாக today is special day. June twenty first வந்து longest day of the year. இன்னைக்கு வந்து அதிக பகல் நேரம் கொண்ட ஒரு நாள். இன்னைக்கு காலையில் சூரியன் ஏர்லியராக உதிச்சு லேட்டாக மறையும். அது வந்து ஒரு ஸ்பெஷல் டே. இன்னைய நாளில் வந்து யோகா டே செலிப்ரேட் பண்ணுறது கூடுதல் சிறப்பு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தீமோட கவர்மெண்ட் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஆண்டுக்கான தீம் வந்து yoga yoga for self and society. இன்னைக்கு வந்து தனி மனிதனுக்கு யோகா என்னென்ன மாதிரியான நன்மைகளை வழங்குகிறது.
நம்ம கடவுளாவே எடுத்திருக்கோம். நெற்பயிரை கண்டுபிடிச்சவர் சிவன். இந்த யோகாவுடைய புராணத்தை கொண்டு வந்திருக்கார். அவர் தான் பதினைந்தாயிரம் வருடம் வாழ்ந்திருக்கார். அதுக்கடுத்து மாடர்ன் யோகாவுக்கு வந்தோம்னா ஐயாயிரம் வருஷம் பதஞ்சலி மாமுனி த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் உலகத்திலையும் நடப்புலையும் டூ தௌசண்ட் இயர்ஸ் கடலுக்குள்ளேயும் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி எதுல இருந்து இருந்துச்சுன்னா, நம்ம இன்னைக்கு இந்த put of the name in yoga அவங்க அந்த காலத்துல அதை செஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து பராசுர முனி இமயமலையிலே இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் வாழ்ந்து யோக நிலை அடைஞ்சிருக்காரு. ஐஸ் கட்டியாகவும் மரமாகவும் காற்றாகவும் வாழ்ந்திருக்காரு. சித்தர்களுடைய சிறப்பை நம்ம சொல்லலாம். இந்த சித்தர்களுக்கு பேசிக் யாருன்னா சிவன். அவர் இருபத்தோரு சித்தலாகவும் மாறி இருக்காரு, சிவனாகவும் இருந்திருக்காரு. சப்த ரிஷிகள் எல்லாமே சப்தத்துல தான் வரும். யோக நிலையும் ஏழு யோகாக்கள். கரெக்ட் மேடம்? ஏழு யோகா. இந்த ஏழு யோகாவுமே இதுல வரக்கூடிய சான்சஸ் தான். இது இது மாதிரி சிவனும் சித்தரும் ஒன்று அப்படின்றதுல தமிழ் சித்தர்கள் இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னால தன்னுடைய உடலும் உயிரும் இந்த மொழியை வந்து இயற்கையின் உயிரிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஈலாம் பெரிய கல்விமான் கொண்டு வரல. சாதாரண பாம இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்க பறவை, பட்டர்ஃப்ளை அண்டு ஃப்ராக் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி பண்ணணும், ஃபிஷ் இதெல்லாம் சொன்னாங்கல்ல. இனங்கள்ல இருந்து அந்த மொழியை கொண்டு வந்துருக்காங்க உயிரோட. அதுதான் உயிரெழுத்துக்களா நமக்கு வந்து தமிழ் கிடைச்சிருக்கு. அதுவுமே யோக நிலை தான். இந்த இருபதாயிரம் வருஷத்துக்கு யோக நிலையை கொண்டு வந்து தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மூன்று மதத்திலையும் யோக நிலை தான். இந்த பவரை வந்து நீங்க கொண்டு வரணும், will power ஏறணும் அப்படின்னா நான் இயற்கையா என் வாழ்க்கையில கண்டுபிடிச்சி என் வாழ்க்கையில இது நடந்திருக்கு. நான் அகில இந்திய விளையாட்டு வீரன், all India sports. Madurai police team இருபது வருஷமா தொடர்ந்து வின் பண்ணியிருக்காங்க. சென்னை போலீஸ் டீம் தொடர்ந்து அஞ்சு வருஷம் கால் மணி நேரம் யோகா பண்ணதுல சக்சஸ். அதனால will power அந்த இடத்துல கிடச்சிச்சு. அதே வருஷம் டூ தௌசண்ட் ஃபோரில் அந்த திருநெல்வேலி போலீஸ் டீமில் ரெண்டு பேர் செலக்ட் ஆகிறோம். கேப்டன் நானும் பிராங்க்லின்னு ஒருத்தரும். அவங்க ரெண்டு பேருமே குஜராத் போகிறோம். குஜராத்தில் காந்தி அப்படின்னா யோகா.
Pair yoga.
And And R. Rapa Shalini. Indurani and Kirtika.
Wait பண்ணுங்க.